உலகத்தில் அவதாரம் எடுத்து உலக மக்களை காக்கும் தருணத்தில் இருக்கின்ற பொழுது இந்த தமிழகத்தை குறிப்பா சொல்ல போனா இந்த கலியுகத்துல தான் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருந்த பல விஷய மன்னர்கள், அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா சேரர் சோழர் பாண்டியர் என்று சொல்லிய மூன்று மன்னர்கள் ஆண்ட பகுதி. இந்த மூன்று மன்னர்களும் ஆரம்பத்துல இதுதான் நமக்கு எல்லை அப்படிங்கிறது தெரியாம இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போறது, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போறது, இதனாலே சண்டை ஏற்படுது. பலவிதமான சண்டைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. யாருக்கு? இந்த மும்மூர்த்தி மும்வேந்தர்கள் என்று சொல்லக்கூடிய சேரர் சோழர் பாண்டியர் என்ற மன்னர்களுக்குள்ளே அடிக்கடி சண்டை நடந்திருக்கு, அடிக்கடி போர். இந்த போரால அழிந்தவர்கள் நிறைய பேர் உண்டு, ஏழை எளியவர்கள் அதிகமாக இறந்தவர்கள் உண்டு. இப்படி மூவருக்குள்ள ஒரு எல்லை இல்லாம சண்டை போட்டுக்கிட்டா எல்லை தான். இன்னைக்கு எல்லையில தான் நிறைய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஆமா, என்ன நடக்க போகுதுன்னு ஒரு விஷயம் அங்கிட்டு இருந்துட்டாலும் இப்படி எல்லையிலே பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கின்ற பொழுது அங்கே ஒரு தெய்வம், அவதான் செல்லாண்டி அம்மன் என்று சொல்லக்கூடிய தெய்வமாகப்பட்டது.
சரிங்க.
இப்படி எல்லைக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே, இவங்க இடத்துல ஒரு மோட்சத்தை கொடுக்கணும் என்பதற்காண்டி செல்லாண்டி அம்மன் ஒரு வயது முதிர்ந்த பாட்டியாக வந்து மூன்று மன்னர்கள் சேர்ந்து இருக்கிற நேரத்துல ஏன் அப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
சரி. ம் ம்
மூணு பேர் எதுக்கு சண்டை போட்டுருக்கீங்க? இப்படிலாம் சண்டை போடக்கூடாது. இந்த பூமாதேவி என்று சொல்லக்கூடிய இந்த பெண்ணுக்காக, இந்த நிலத்துக்காக அப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இருக்கிறத ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பகுதியா பிரிச்சு வாழ்ந்துகிட்டு இருங்க, வாழ்ந்துட்டு போங்கப்பான்னு பெண் வடிவத்துல ஆதிபராசக்தியாகப்பட்டவள், அதாவது செல்லாண்டியம்மன் என்ற தெய்வம் ஒரு வயது முதிர்ந்த பாட்டி வயசுல வந்து சொல்றாங்க. அப்ப அந்த பாட்டியை பின்தொடர்ந்து போகின்ற பொழுது அந்த பெண்மணியாகப்பட்டவள், அதாவது சேரநாடு சோரநாடு சேலநாடு, இந்த சேரநாட்டு பகுதி கரூர் பகுதியில் செல்கின்ற பொழுது அங்கே கிழவியாக வந்தவங்க மறைந்து விடுகிறார்கள், ஆலயத்தில் தெய்வமாக மாறிவிட்டார்கள்.
பாண்டியராஜ்.
அப்பதான் அந்த பெண் தெய்வம் சொல்கின்றாள், மூவரும் சண்டை போடாம இருங்க ஒதுவா அப்படின்னு சொல்றான். அப்ப என்ன பண்றாங்க, நான் உங்களை நின்று நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, சேர நாட்டுல நீ இருக்கீங்க, அப்ப சேரனுக்கு தான் நீங்க காவல் தெய்வம் இருப்பீங்க, மத்த எங்க சோழ நாடு பாண்டிய நாட்டுக்கு காவல் தெய்வம் வேணும், எங்களுக்கு நீங்க வேணும்ட்டு தெய்வத்துக்காக மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க.
ம் எல்லைக்காக முதல்ல சண்டை, அப்புறம் சாமிக்காக சண்டை.
அப்பதான் அந்த மண்ணுக்காக முத சண்டை போட்ட மண்ணென்ற பெண்ணு பூமாதேவிக்காக, இப்ப தெய்வத்தை சாமி முருகாண்டி மூணு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
அப்பதான் அந்த தெய்வம் சொன்னதா, உங்களெல்லாம் சண்டை ஓடுறதுல இருந்து திருத்தவே முடியாது, அதனால என்னுடைய வடிவத்துல ஒவ்வொரு பகுதியா ஒவ்வொருத்தரை வச்சு வணங்குங்க அப்படின்னு என்னுடைய தலையை மட்டும் வச்சு ஒருத்தர் வணங்குங்க, என்னுடைய மார்பகம் நெஞ்சு பகுதியை மட்டும் வச்சு ஒருத்தர் வணங்குங்க, என்னோட இடுப்புக்கு கீழே வச்சு ஒருத்தர் வணங்குங்க அப்படின்னு அன்று அந்த செல்லாண்டியம்மன் அருள் வாக்கு கொடுத்தானா.
ம் ம் ம்
அதன்படி தலையை மட்டும் வச்சு வணங்குறது எங்க அப்படின்னா, இன்னைக்கும் சேர நாட்டில் நொய்யல் ஆற்றங்கரையிலே அந்த கரூர் பகுதியில வந்து இன்னைக்கு அம்மனாக இருந்து எல்லாத்தையும் காத்து கொண்டிருக்கின்றார் செல்லாண்டியம்மன். தலைமகுதி மட்டும் அங்கே.
மதுரையில சிம்மக்கல்ல ஒரு செல்லாண்டியம்மன் கோயில் இருக்கு. அங்க போய் பார்த்தோம்னா தலையும் இருக்காது, இடுப்பும் இருக்காது, வெறும் உடல் மட்டும் மார்பகம் மட்டும் இருக்கு. அங்க தெய்வமாக பாண்டிய மன்னன் வச்சு வழங்கிட்டு இருந்தான். அதே மாதிரி திருச்சி சோழ நாடு என்று சொல்லுவோம் உங்க பகுதியில திருச்சி உறையூர் என்ற ஊர்லயே இடுப்புக்கு கீழே மட்டும் வச்சு அன்னவன் தெய்வத்தை வணங்கின்றார். இப்படி மூன்று மன்னர்களும் மூன்று விதமாக ஒரே தெய்வத்தை பிரிச்சு வணங்கிட்டு இருந்தாங்க.
பரவாயில்லைங்க, சிறப்பு வாழ்த்துக்கள். வந்த விஷயத்த சொல்லுங்க.
வந்த விஷயம் இருக்கட்டும், மனுஷன் தலையை வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறது யாரு?
மனுஷ தலையை வச்சு எதுக்கு கும்பிட போறாங்க?
கும்பிடுறாங்களே சொல்லுங்க.
வர சொல்லுங்க. அப்படிலாம் ஒரு பதிலே கிடையாது. எதையாச்சும் கேட்டு
அப்படின்னே ஒரு பதிலே இல்லைன்னு சொல்றக்காண்டி உங்க மதுரையில இருந்து மீனாட்சிதே வேணும்னு கூட்டிட்டு வரல. கேட்ட கேள்வி பதில சொல்லுங்க. சொல்ல சொல்லுங்கப்பா.
இந்த மிரட்டுறீங்க.
எப்ப சொல்லுவாங்களா?
தலையை மட்டும் மனுஷ தலையை வச்சு கும்பிடுற ஆலயம் எது அப்படின்னா, அந்த மகாபாரதத்துல யார் யாருக்கு சண்டை வந்துச்சு?
பஞ்ச பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த ஒரு போர்.
பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும். பஞ்ச பாண்டவர்னு சொல்ல முடியாது, ஏன்னா வந்து பாண்டவர்கள் மொத்த கூட்டமே இருக்குல்ல, எல்லா கூட்டமும் தானே சண்டை போட்டுச்சு. பாண்டவர்களும் கௌரவர்களுக்கும் சண்டை. பாண்டவர்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த சாமுந்திரிகா லட்சணம் பொருந்திய ஒரு ஆணை பலி கொடுக்கணும் காளிக்குன்னு சொல்லிட்டாங்க. சாமுந்திரிகா லட்சணம் பொருந்தியவர் யார் யாரு அப்படின்னா முப்பத்தி ரெண்டு லட்சணம்.
முப்பத்தி ரெண்டு லட்சணம்.
இந்த முப்பத்தி ரெண்டு லட்சணமும் பொருந்திய ஒரு ஆணை தான் காளிக்கு பலி கொடுத்து அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து போரிட்டீங்க அப்படின்னா பாண்டவர்கள் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப அங்க மூணு பேர் தான் இருக்காங்க. ஒரு ஆள் யாரு அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா, சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவர். இன்னொன்னு அர்ஜுனன், இன்னொன்னு அர்ஜுனனுடைய மய அரவான்னு சொல்லக்கூடியவன், நாக கன்னிகைக்கும் அர்ஜுனனுக்கும் பிறந்த அரவான்னு சொல்லக்கூடிய இவங்க மூணு பேருக்கு தான் சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவர்கள். கிருஷ்ணனை பலி கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. கதையோட சாராம்சமே அவர்தான். அர்ஜுனனையும் பலி கொடுக்க முடியாது, ஏன்னா இவனை வச்சுதான் போரே தொடங்க போறாங்க. அப்ப அர்ஜுனனை வச்சு பலி கொடுக்க முடியாது. அப்ப அர்ஜுனனுடைய மய அரவான் முன்னாடி வர வந்து என்ன பலி கொடுங்க, ஆனா எனக்கு ஒரு மூணு கோரிக்கை இருக்குன்னு சொல்றேன். என்ன கோரிக்கைப்பா அப்படின்னு சொல்லுங்க. கிருஷ்ண பரமாத்மாட்ட சொல்றேன், என்னுடைய உயிர் தியாகத்தை இந்த உலகத்துல இருக்க எல்லா மக்களும் பேச வேண்டும்னு சொல்றேன். இன்னொன்று, என்னை பலி கொடுக்கறதுக்கு முன்னாடி எனக்கு திருமணம் ஆகணும்னு சொல்றேன். இன்னொன்று என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த முழு பாரத யுத்தத்தை நான் பார்க்கணும்னு கேட்கிறேன். இவனை பலி கொடுத்தாதான் பாரத யுத்தமே தொடங்கும். ஆனா இவன் என்ன சொல்றான், முழு பாரத யுத்தத்தையும் நான் பார்க்கணும்னு சொல்றேன். கிருஷ்ண பரமாத்மா அப்படியா, சரி அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு திருமணம் முடிக்கணும்ல. திருமணம் முடிஞ்சோடனே ஒருத்தனை வெட்டி கூறு போட்டு சாமிக்கு படையில வைப்பான்னு சொன்னா எந்த பெண்ணாச்சும் திருமணத்துக்கு ஒத்துப்பாளா?
யாராவது முக வாக்கப்படுவாளா?
யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா இவரை திருமணம் பண்ணிக்கிட்டது யாரு அப்படின்னா, உங்களுடைய பாட்டன் பரந்தாமனே பெண் அவதாரம் கொண்டு மோகினி அவதாரம் கொண்டு இந்த அரவானை திருமணம் செஞ்சு கொண்டார்.
அரவான திருமணம் செஞ்சு கொண்டு இவரை முப்பத்தி ரெண்டு கூறுகளாக, ஏன் முப்பத்தி ரெண்டு லட்சம் இருக்குல்ல, முப்பத்தி ரெண்டு கூறுகளாக அரவான்னு சொல்லக்கூடிய கூறு போடவன் மோகினி அவதாரம் கொண்டிருந்த விஷ்ணு பகவான் அவங்களுக்காக எல்லா சடங்குகளையும், ஒரு மனைவி ஒரு கணவன் இறந்தா என்னென்ன சடங்கு செய்வாளோ அந்த எல்லா சடங்கையும் இந்த அரவானுக்காக விஷ்ணு பகவான் பெண்ணாக உருமாறி செஞ்சாரு. தாலி அறுத்து போடுறதுல இருந்து எல்லா காரியங்களையும் செஞ்சாரு. செஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா இவரை முப்பத்தி ரெண்டு கூறாக வெட்டுறதுல தலை மட்டும் போய் தனியா விழுந்துச்சு. இந்த தலை மட்டுமே முழு பாரத யுத்தத்தையும் பார்த்ததாக மகாபாரத காவியம் சொல்லப்படுது. அப்பேற்பட்ட சிறப்பு இருக்கு. இவருடைய உயிர் தியாகத்தை இப்போ வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு தானே இருக்கோம். இந்த அரவான்னு சொல்லக்கூடிய உயிர் தியாகத்தை, இவருடைய தலை போய் விழுந்துச்சு பாருங்க. அந்த இடம் தான் எந்த இடம் அப்படின்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க கூவாகம் என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் இருக்க கூத்தாண்டவர் ஆலயம். இந்த கூத்தாண்டவர் ஆலயத்துக்கு எங்க சிறப்பு அதிகம், யார் அதிகமா போவா அப்படின்னா சித்திரை மாசம்.
திருநங்கைகள்.
இந்த மாசம் திருநங்கைகள்லாம் போவாங்க. திருநங்கைகள் போய் அவர் கையால தாலி கட்டிப்பாங்க. ஏன்னா அவரே திருநங்கை தான். அவருக்கு ஏன்னா வந்து விஷ்ணு பகவானை திருமணம் செஞ்சுக்கிட்டார்ல. விஷ்ணு பகவான் யாரு? ஆண் இல்லாம பெண்ணு இல்லாம ஆணே பெண்ணா மாறி வந்தாரு.
நான் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பூசாரிகள் எல்லோருக்கும் தாலியை கட்டி விடுவாங்க.
அப்ப அங்க இருக்க பூசாரிங்க எல்லாமே இவங்க போய் திருநங்கைகள்லாம் போனா அப்படின்னா தாலி கட்டிப்பாங்க. அவர் கையால தாலி கட்டி மூணு நாள் அங்க விழா எடுத்து கொண்டாடிட்டு மூன்றாவது நாள் இரவு அவருக்காக அரவான்னு சொல்லக்கூடிய தெய்வத்திற்காக தாலியை அறுத்து போட்டுட்டு வந்துருவாங்க. அப்போ ஒரு மனிதனோட தலையை வைத்து வழிபடக்கூடிய ஆலயம் எது அப்படின்னா விழுப்புரம் மாவட்டத்துல உள்ள கூவாகம் என்ற கிராமத்துல உள்ள கூத்தாண்டவர் ஆலயம். இதான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதிலுங்க.
ஆக நான் கேட்ட இந்த மகாபாரதத்தில் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம், அர்ஜுனுடைய மகனாகப்பட்டவன் நல்லறவான் என்று சொல்லக்கூடியவனுக்கு நடத்தப்பட்ட விஷயம். கேட்டவர்களுக்கு நல்லா பதில சொல்றீங்க. தாலியை கட்டிய நேரத்தில் பெருமை சேர்க்க முடியும். இன்றைக்கும் திருநங்கைகள் தாலி கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க. ம்
அவ்வளவுலாம் பெருமை பேசுற உங்களை நீ சும்மா விடலாமா? சும்மா இருக்க விடக்கூடாது என்பதற்காக உங்களுக்காக ஒரு பதி, நீங்களும் தாலி கட்டிக்கொள்ள வேண்டும்.
பதி யார்கிட்ட?
உனக்காக ஒரு மாப்பிள்ளை, அருமையான மாப்பிள்ளை.
யாரு யாரு?
நான் தான் பார்த்திருக்கேன், பார்த்திருக்கேன்னு தான் சொல்றேன்.
பழக்க வழக்கமே சரியில்லையே.
ஐயேன்னு சொல்லக்கூடாது.
சரி, மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுங்க.
எதுக்குடா கேட்கிற வெட்டிப்பார்?
பிடிச்சிருந்தா கட்டிக்கிறேன், பிடிக்கலன்னா கட்டிக்க மாட்டேன்.
உங்களுக்காக பார்த்து வந்த மாப்பிள்ளை எப்பேற்பட்ட மாப்பிள்ளை தெரியுமா தம்பி? எக்கோ சூடு
என்ன கையில வச்சு விடு.
கட்ட போறீங்க, கட்ட போறீங்க, கட்டி உள்ள வைக்க போறேன்.
கட்ட போறேன் கட்ட போறேன் கட்டி உள்ள வைக்க போறேன்.
கட்ட போறேன், நான் கட்ட போறேன், நான் கட்ட போறேன்,
ஏறுங்க, பாட்டு சரி இருமா நான் சொல்றேன்.
நீ எல்லாம் ஒரு அண்ணன் ஒரு அண்ணன்.
பாட்டு பாரு சரி, கட்ட போறேன் கட்ட போறேன்
நான் கட்ட போறேன் நான் கட்ட போறேன்னா பெட்டியை நான் நொறுக்க போட மாட்டேன்.
நான் தான் கட்டுவேன்,
சொல்லிதாம்மா அப்படி ஆச்சு.
நல்லா இருக்கணும்.
சரி இருமா.
நான் தான் கட்டுவேன்.
நான் கட்ட போறேன்னா சாமியார் பேசுற பேச்சா?
என்ன கட்ட போறேன்?
என்ன கட்ட போறீங்க?
பூமாலை கட்டுவேன்.
ஐயய்ய சர்தான்
நீங்க பெண்ணு
பூமாலை கட்ட போறாரா?
அரோகரா பழனிக்குமார் மாப்பிள்ளை. அப்புறம் மாப்பிள்ளைக்கு பெண்ணுக்கு நல்ல பூமாலை கட்டி தர போறேன்.
அப்படியா? அந்த வேலை தான் பாக்குறீங்களா?
கல்யாணத்துக்கு நான் தான் மாலை கட்டுவேன்.
உங்ககிட்ட தான் கொடுப்பேன்.
கட்ட போறேன், கட்ட போறேன், கட்டி உன்ன வைக்க போறேன். கட்டப்பட்டி வேலைங்கிட்ட தானமா நீ சம்மதத்தை இப்ப தார். என்னடா தம்பி மாப்பிள்ளை
மாப்பிள்ள கொஞ்சம் பொறுங்க.
டேய், நான் நீ என்னுடைய மாப்பிள்ளைங்கிறாடா, என்னடா அர்த்தத்துல சொல்ற?
என் தங்கச்சி சொன்னா மட்டும்தான் நான் வாசிப்பேன்.
அண்ணே வாசினே பொழைச்சு போட்டோம்.
அப்படியா?
ஆ
மாப்பிள்ளை ஏன்டா சொன்ன?
பாடுங்க.
ஏன்டா மாப்பிள்ளை பண்ணிய?
மாப்பிள்ளைன்னு சொன்னது காரணம் நான் சொல்லுவேன்.
ஒரு நாரதர் நான் நின்று வள்ளிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு மாப்பிள்ளைங்கிற
ஆமா, ஏன் காரணம் நான் சொல்லுவேன்.
என்ன காரணம்?
நீங்க யாரு?
நாரதன்.
நீங்க ஏன் இப்ப சண்டை போட்டுக்கிறீங்க? விடுங்க.
தங்கச்சி.
சரி விடுங்க, சும்மா விளையாட்டுக்கு சொன்னதெல்லாம் எதுக்கு?
அண்ணன் பாத்துக்கிறேன்.
இருமா, ரொம்ப பேசுற. நான் நாரதன் யார்? ஒரு நாரதனை பார்த்து மாப்பிள்ளை எப்படியா சொல்லுவ நீங்க?
ஐயா, நான் அப்படியே பேசுவேன்.
ஏன் பேசுறீங்க?
என் குணமே அதுதான்.
என்ன உங்க குணம்?
அண்ணே
இதெல்லாம் பிறவியில வந்தது.
என்ன பிறவில வந்து நாரதன்?
நீங்க யாரு?
நாரதன் யா?
நான் யாரு?
நீ சரவணன் ஆல்ரவுண்ட் வாசிக்க வந்திருக்க.
என் பேரு சரவணன்றது யார் பேரு?
சரவணன். சரவணங்கிறது முருகனோட பேரு.
முருகன். என்ன உங்களுக்கு சித்தப்பா நானு மாப்பிள்ள படையப்பா.
ஏன்னா சித்தி புத்தி என்று சொல்ற இரு பெண்களே முருகப்பெருமான் அண்ணன் விநாயகப்பெருமான் கட்டி கொடுத்துருக்கான். அப்ப எனக்கு மச்சினி அதனால மாப்பிள்ளைங்கிறியா? அப்பா பாடுறா கட்ட போறி கட்ட போறி கட்டி உன்ன வைக்க போறேன் அந்த வழி வேலை கிட்ட தானமா நீ சம்மதத்தை இப்ப தாரமா. குன்ற கொட்டி குமரனமா குமரகட ஓலமா
ஆ வள்ளி அவர்களே,
வேண்டாம் முருகரை.
குன்ற கொட்டி குமரனமா குமரகட ஓலமா கட்டண மனதுட்டாலே வாழ்க்கை உனக்கு இனிக்குமம்மா. எவாருமா எனக்கு சடை இருக்குதேன்னு ஆட்டிக்கிட்டு தெரியாத, அது ஒட்டு முடிக்கிறது எனக்கு தெரியும்.
இங்க தயவுசெய்து ஒரிஜினல்
இதையும் சேர்த்து தான் சொல்றேன். உடனே இங்க சொல்லுவீங்க நீங்க. எது கையோட வந்துட போகுது.
இங்க ஒரு
ஆமா, இவருக்கு அப்படியே வந்து அள்ளி முடியிற அளவுக்கு கூந்தல் இருக்கு.
ஆட்டுறியா? ஏதோ ஆட்டணுமோ கையில வச்சுட்டு கவனம் வச்சு வச்சுட்டு ஆட்டுமா?
இங்க ஒண்ணும் இல்லை, அந்த டோப்பை எடுத்தா தெரிஞ்சு போயிடும்.
ஆ.
அங்க என்ன இருக்கு பாபா?
சரி ஒண்ணு, நான் தான் உண்மையை சொல்றேன்.
அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பிரமணியனமா, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பிரமணியனமா, கட்டப்புற நேரத்துல கிட்ட வந்து நிக்கணுமா. கட்ட போறீங்க கட்ட போறீங்க கட்டி உன்ன வைக்க போறீங்க இந்த வட்டி வேலை கிட்ட தானமா நீ சம்மதத்தை இப்ப தாரமா.
முருகப்பெருமானை எனக்கு மாப்பிள்ளையா பார்த்துட்டு வந்திருக்காரு
ஆமா,
பழனிக்குமார் உனக்கு நான் மாப்பிள்ளைய பார்த்திருக்கேன்.
பெருமாளே. அந்த அவரையா?
பழனிக்குமார் மண்டாரம் என்னவரை
வேணா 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 சாமி,
வீணா போயிருந்த பருவம்
வேணா வேணா சாமி, எனக்கு இந்த மாப்பிள்ளை சிவனோட மயனாண்டி எனக்கு பிடிக்கல. வேணா வேணா சாமி, எனக்கு இந்த மாப்பிள்ளை சிவனோட மயனாண்டி எனக்கு பிடிக்கல.
நல்ல மாப்பிளமா.
மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்காரு. உங்க ஊருக்கு வந்திருக்கேனாச்சும் ஒரு ரெண்டாம் தாரமா பார்த்துட்டு வர சிரிச்சுக்கிட்டா பார்த்துருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் பட்டவை தர சப்புவேன்.
எதுக்கு?
ஆசானியம்மன் கோயில்ல,
ஏமா ஏன்
நாராயண்
வெட்டுடை காளியம்மன் கோயிலுக்கு போவேன்.
எதுக்கு?
இங்க சிரிக்கிற எல்லாருக்கும் காசு வெட்டி போடுவேன்.
நாங்க சிரிக்கலப்பா, அழுகுறோம்.
நல்ல மனசுக்கார புள்ள நினைச்சு
நம்ம அழுகு.
எட்டு குடி ஆண்டி, எட்டு குடி ஆண்டி, அவைய வெள்ள பேயோட்டி ஆத்தாள அவங்க ஆத்தாள பாரு அரங்கா பிடாரி.
அடங்கா பீடாரி அடங்கா ஆரி ஆதிபராசக்தி
ஆத்தா அடங்காரு.
எட்டு குடி ஆட்டி அவைய பியூட்டி ஆத்தாள பாரு அடங்கா பிடாரி. அப்ப பேச்ச கேட்காத தருதல, நீங்க தருதல
விடுதலை
என்ன?
பெரிய தருதல.
ஓஹோ,
அப்ப பேச்ச கேட்காத தருதல புள்ள. வீணா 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 வீணா
என்ன?
வேணும் வேணும் அட வேணும் வேணும்.
வீணா வீணா தான் எனக்கு இந்த மாப்பிள்ளை சிவனோட நாட்டி எனக்கு பிடிக்கல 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 பிடிக்கல. வேற ஏதாச்சும் மாப்பிள்ளை இருந்தா பார்த்து சொல்லுங்க.
வாடா வாடா வாடா.
நாத்துல சாட்டிடுச்சு உனக்கு.
உலகத்திலேயே பெரிய குடும்பம் யார் குடும்பம்னு வந்து சிவபெருமான குடும்பம். கொடுமையாடா.
ஏய்,
அப்புறம் முருகப்பெருமானுக்கு உனக்கு மாப்பிள்ளைய பார்த்துட்டு பிடிக்கலங்கிறீங்க. நீங்க வேணும்னு சொன்னாலும் சரி, இல்ல எனக்கு வேணாம்னு சொன்னாலும் சரி, நான் பார்த்து வந்த மாப்பிள்ளை தான் உனக்கு புருஷன் நடத்துறாரு. அல்லு பகலும் இந்த அவசையை நீர் விடுத்து
அள்ளு பகல பில்தா பசகனை விடுத்து
அப்படியே துயரற்று இருப்பா சபி கொடுத்து சொல்லும் வார்த்தை கேளமா.
கூட்டி
கூட்டி
ஊட்டியா கல்யாணத்தை முடிச்சுட்டு போலாம்.
கூட்டி கூட்டி
கூட்டி ஆட கூட்டி ஆட நாராயணா
ஊட்டி இந்த நேரம் நல்லா இருக்குமா? ஊட்டிக்கு போனா
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையா.
உங்க வீடு ஊட்டிவியா?
கூட்டி கூட்டி பது.
கூட்டி கூட்டி குடி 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 கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையா. ஓட்டமாய் சொல்ல வந்து உமக்கே நாக்கரையோ கைவரிசை.
அறிவுல மட்டச்சிறுமி யாரை பார்த்து கூட்டி விட்டு போறேன்னு கேக்குறீங்க? அறிவாருக்கு அறிவை குட்டி, புத்திலாருக்கு புத்திய குட்டி, ஞானம் ஞானத்தை குட்டி, உன்னை வெண்ணுக்கு பிரம குட்டி சொல்ல என்ன பார்த்து கூட்டி விட்டு போறேன்னு கேக்குறீங்க? இன்று சூரியன் அஸ்தமன பாபத்தில் உனக்கு அந்த பழனிக்குமாருக்கு திருமணத்தை முடிச்சு வைக்கிறேன். அப்படிலாம் என்றால் என் பெயர் நாதர் அல்ல, நான் அணிந்திர பிரம்ம முடிச்சு. இது சத்தியம் சத்தியம் சத்தியம். எப்ப என்ன பார்த்து கூட்டி விட்டு போறேன்னு கேட்டியா? உங்க முகரையில முடிக்கிறோம்.
நாரதரே, முனிவரே, நக்கீரரே, புலவரே, நாரதர் போய் சேர்ந்துட்டாரு.
போய் ஏய், எங்க சொல்றீங்க?
சண்டாளத்தனமே நல்லா பாடினாரு, நல்லா போட்டாரு.
அத போய் சேர்ந்துட்டாரா?
இப்படி போவாரு நான் நினைச்சு கூட பார்க்கலையே.
கிடையாது. அண்ணா அண்ணா அண்ணா
வார்த்தைய பாட எங்களுக்கு
ஐ, என்ன ஒப்பாரி வைக்கிறாங்க?
போயிட்டாரா? போய் சேர்ந்துட்டாரா? கிடையாது. கோபமா போயிட்டாரேன்னு சொல்றேன்.
ஏ
நாரத மகரிஷியை பார்த்து இத்தனை பேருக்கு முன்னாடி கூட்டி கொடுப்பன்ற வார்த்தை கேட்கலாமா? கேட்டிருக்கேன்னா காரணம் இல்லாம இல்லை. என்ன காரணம்? இவரை இப்படி எல்லாம் கோவப்படுத்தி அனுப்புறாதா. கோபமா போய் முருகர்கிட்ட சொல்லுவாரு, சீக்கிரமா போய் சொல்லுவாரு. அதனால சுவாமி வந்து சீக்கிரமா நீ ஆட்கொண்டு போக வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கேன். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு அரோகரா.
அரோகரா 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 அரோகரா. ஏ வரல, நல்ல வேலை.
காதல் பட்ட பாவத்தால் காயம் பட்ட இதயங்களே, கண்ணீரை மருந்தாக்குங்களே, கண்ணீரை மருந்தாக்குங்களே.
கண்ணீரை மருந்தாக்குங்களே. அட பொன்னான மனசே பூவான மனசே, வைக்காத ஒண்ணு மேலாசு, நீ வைக்காத ஒண்ணு மேலாசே.
மனசு பூவான மனசு வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீங்க வைக்காத பொண்ணு மேல ஆசை.
ஆசை வச்ச பச்சை கிளியோ வேற ஜோடி தேடி போயிருந்தா, நீ பூச செஞ்ச வஞ்சி மலரோ வேற தென்றலோடு ஆடி இருந்தா. ஆசை வச்ச பச்சை கிளியோ வேற ஜோடி தேடி போயிருந்தா, நீ பூச செஞ்ச வஞ்சி மலரோ வேற தென்றலோடு ஆடி இருந்தா.
ஏ திரும்புடா.
பச்சை புள்ளவோட அழுவாதே, பாவம் பூவ போல கீறாதே. பச்சை புள்ளவோட அழுவாதே, பாவம் பூவ போல கீறாதே.
அட பொன்னான மனசு பூவான மனசு வைக்காத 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 வைக்கா வைக்காத பொண்ணு மேல ஆசை.
அட பொன்னான மனசே வைக்காத ஒண்ணு மேலாசே, வைக்காத ஒண்ணு மேலாசே. பல நாள பழகிருப்பா, ஆனா பலனே எதுவும் இல்லையப்பா.
ஆமா ஆமா,
பூவ பொல்ல பேச சிரிப்பா, அந்த பேச்செல்லாம் தான் அர்த்தம் இல்லப்பா. சரவண பல நாள பழகிருப்பா, ஆனா பல நாளம் இல்லையப்பா.
இவங்கிட்ட இவ இவங்கிட்ட
பூவ பொல்ல பேச சிரிப்பா, அந்த பேச்சுல தான் அர்த்தம் இல்லப்பா. அந்த காதல் நினைக்காதே, நீ கால நிருமாகாதே. அத காதல் நினைக்காதே, நீ கால நிருமாகாதே.
அட பொன்னான மனசு பூவான மனசு வைக்காத வைக்காத வைக்க வைக்காத பொண்ணு மேல ஆசை, இனிமே வைக்காத பொண்ணு மேல ஆசை.
அட பொன்னான மனசே பூவான மனசே, சமைச்சு வச்ச மீன் குழம்பு நீ சலிக்காம தின்ன போது தாலி கட்ட நினைச்சிருப்ப, நீ தாரமாக்க துட்டுச்சிருப்ப. சமைச்சு வச்ச மீன் குழம்பு சரவண்ண சமைச்சு வச்சு தின்ன போது தானே நினைச்சிருப்ப, நீ தாரமாக்க துட்டுச்சிருப்ப. அன்று கைதானே கழுவு என்றாள், என்று காதலில் அழுவு என்றாள். அன்று கைதானே கழுவு என்றாள், என்று காதலில் அழுவு என்றாள். அட பொன்னான மனசே பூவான வைக்காத ஒண்ணு மேல் ஆசை, நீங்க வைக்காத ஒண்ணு மேல் ஆசை.
அட பொன்னான மனசு பூவான மனசு வைக்காத பொண்ணு மேல
வைக்காத ஒண்ணு மேல ஆசை, நீங்க வைக்காத ஒண்ணு மேல ஆசை ஆசை ஆசை.
பலே பலே.
பீத்தியா மாசம் எத்தியா.